வணக்கம்.
திரு செல்லத்துரை ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்கள் வெளியிட்டிருக்கும் தமிழர் வரலாற்றில் சைவநெறி என்ற நூல் பற்றிய ஒரு மதிப்பீட்டுரையை நிகழ்த்துமாறு என்னை பணித்திருக்கிறார்கள். இந்த தமிழர் வாழ்வில் சைவநெறி என்ற நூல் ஒரு ஆய்வு நூலாக வெளிவந்திருக்கிறது. சாதாரணமாக கவிதை கதைகள் எழுதி புத்தகமாக வெளியிடுவது போல் அல்லாமல் ஒரு ஆய்வு நூல் ஒன்றை வெளியிடுவது மிகவும் கடினமான ஒரு பணி. காரணம், இந்த ஆய்வுகள் ஏற்கனவே நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன. இப்போது செய்யப்படுகின்ற ஆய்வு அந்த ஆய்வுகளோடு இசைந்து போகிற மாதிரி இருக்க வேண்டும். எங்கேயாவது முரண்படுகிறதென்றால் அந்த முரண்பாடு, அதாவது இப்போது செய்யப்பட்ட ஆய்வு சரியானது என்பதை சக்க சான்றுகளோடு நிரூபிக்க வேண்டும். இந்த பணி ஆய்வு நூலாசிரியருக்கு இருக்கிறது. அது மட்டுமல்லாது ஏற்கனவே செய்த ஆய்வுகளோடு தான் இந்த ஆய்வு இயைந்து போக வேண்டும் என்பது மட்டுமல்ல, எதிர்காலத்தில் செய்யப்படுகிற ஆய்வோடும் இது இயைந்து செல்ல வேண்டும். ஏனென்றால் எதிர்காலத்திலே நிகழ்த்தப்படுகிற ஒரு ஆய்வு, இந்த ஆய்வு தவறானது என்று தக்க சான்றுகளோடு நிரூபிக்கப்படுமானால் இத்தனை உழைப்பும் இத்தனை முயற்சியும் வீணாக போய்விடும். ஆகவே சரியான முறையில் ஒரு ஆய்வு மேற்கொண்டால்தான் அதை நூலுருவில் வெளியிட முடியும். ஆகவே திரு ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்கள் இந்த நூலை சரியான முறையில் சரியான ஆய்வுகளை மேற்கொண்டு தக்க சான்றுகளோடு தான் வெளியிட்டிருக்கிறார் என்பதை இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். முதலாவது கட்டுரை எழுதப்பட்டிருக்கிறது, மனித வரலாற்றில் சமூகம் ஒரு பார்வை. இதற்கு காலங்கள் குறித்து எழுதியிருக்கிறார். பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், பெருங்கற்காலம் என்ற கால குறிப்பீட்டை இவர் பயன்படுத்தி இருக்கிறார். இது தமிழ் சார்ந்த மனித வரலாறு சார்ந்த ஆய்வாளர்கள் பயன்படுத்துகிற காலக்கணிப்பீடு. ஒரு சமயம் சார்ந்த ஆய்வை மேற்கொள்கிற போது இந்து மதத்தினூடாக அந்த ஆய்வை செய்கிறவர்கள் காலம் பற்றி குறிப்பிடுகிற போது கிருதயுகம், திரேதாயுகம், துவாரபாயுகம், கலியுகம் என்ற யுகங்களைத்தான் குறிப்பிடுவது வழக்கம். அப்படி என்றால் இது ஒரு சமய நூலா என்ற கேள்வி எழுகிறது. சமயம் பற்றிய ஒரு ஆய்வை செய்கிற போது பல பேர் மனித வரலாறு பற்றிய ஆய்வை செய்கிறார்கள். இவர் மனித வரலாற்றின் ஆய்வினூடாக சமயம் பற்றிய ஆய்வை மேற்கொண்டிருக்கிறார். மனித வரலாறு தோன்றிய பின்னால் தான் சமயம் என்ற ஒன்று தோன்றியிருக்க முடியும். ஆகவே இவர்தான் சரியான தளத்தில் நின்று ஆய்வை நிகழ்த்தி இருக்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
அடுத்தது சிந்துவெளி நாகரிகம். கிறிஸ்துவுக்கு முன் 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லது நூலிலே குறிப்பிடப்பட்டது போல கிறிஸ்துவுக்கு முன் 4000 ஆண்டுகளுக்கு முன்னால் நிகழ்த்தப்பட்ட அந்த ஆய்வு, அது பற்றிய விவரங்கள் இந்த நூலிலே ஆய்வாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நால்வகை வேதங்கள், இருக்கு, யசுர், சாம, அதர்வனம் எனப்படுகின்ற நால்வகை வேதங்களை பற்றியும் சிறு குறிப்புகளை தந்திருக்கிறார். இருக்கு வேதம் பற்றி குறிப்பிடுகிற போது இன்றைக்கு கிறிஸ்துவுக்கு முன் 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கு வேதம் தோன்றியது என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அப்போது எழுத்து வழக்கில் இல்லாத போது, எழுத்து என்ற ஒன்று இல்லாததால் பேச்சு வழக்காகத்தான் அந்த வேதம் இருந்தது. அதனால் அது சுருதி என்று அழைக்கப்பட்டது என்று எழுதியிருந்தார். இதிலே எனக்கு சில சந்தேகம் தோன்றியது. கிறிஸ்துவுக்கு முன் 4000 ஆண்டுகளுக்கு முன்னால் சிந்துவெளி நாகரிகத்தின் போது அங்கு வாழ்ந்த தமிழர்கள் எழுத்துக்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று ஆய்வு சொல்கிற போது, கிறிஸ்துவுக்கு முன் 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய இருக்கு வேதத்திற்கு எழுத்துக்களை சமஸ்கிருதத்தில் எழுத்தில்லை என்று எழுதவில்லை, எழுத்துக்களே இல்லாத காலத்தில் என்று குறிப்பிட்டிருந்தார். இது தவறாக இருக்கிறதே என்று நான் சிந்தித்து விட்டு தொடர்ந்து வாசித்து கொண்டு சென்ற போது இன்னொரு இடத்தில் மீண்டும் இது குறிப்பிடப்படுகிறது. எழுத்துக்கள் இல்லாத போது இருக்கு வேதம் வாய்மொழியாகத்தான் உருவானது. அப்போது ஆதி திராவிடர்கள் வாய்மொழியாகவும் எழுத்து மொழியையும் பெற்றிருந்தார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே ஏற்கனவே விடப்பட்ட தவறு அவரால் மீண்டும் திருத்தப்பட்டிருக்கிறது, சரியான கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அடுத்தது, களப்பிரர் ஆட்சி காலத்தில் சமண மதமும் பௌத்த மதமும் ஓங்கியிருந்த காலத்தில் சைவ மதத்தின் வீழ்ச்சி பற்றியும், பல்லவருடைய ஆட்சி காலத்தில் சமய குரவர்களினால் வாதங்களிலே வென்று சமணமும் பௌத்தமும் பின்தள்ளப்பட்டு ஓரம் கட்டப்பட்டு சைவம் தளத்தோங்கிய வரலாறும் இந்த நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த இருக்கு வேதத்தில் எழுதப்பட்ட மொழி பற்றி இன்னொரு கருத்தையும் இந்த இடத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். இருக்கு வேதம் சமஸ்கிருதத்தில் மொழி இல்லாத காலத்தில் எழுதப்பட்ட உருவானது என்று பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதுல உண்மை என்னவென்றால் இப்போதும் சமஸ்கிருதத்திற்கு எழுத்து கிடையாது. சமஸ்கிருதம் என்பது சரியாக உச்சரிக்கப்பட வேண்டும். அப்படி உச்சரிக்க தவறினால் அதனுடைய கருத்து மாறுபட்டுவிடும் என்பதனால் சமஸ்கிருத மொழிக்கு எழுத்து ஒன்றே இருந்ததில்லை, இப்போதும் இல்லை. இப்போ கேள்வி வருகிறது, அப்படி என்றால் நான் தமிழிலே சில சமஸ்கிருத எழுத்துக்களை பயன்படுத்துகிறோமே, அது என்ன எழுத்து என்று கேள்வி வருகிறது. இதைத்தான் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். தேவநாகரி என்ற எழுத்தைத்தான் சமஸ்கிருத மொழிக்கு பயன்படுத்துகிறார்கள். ஏற்கனவே இருந்த பல மொழிகளை சமஸ்கிருதத்திற்காக பயன்படுத்தி பார்த்தார்கள், உச்சரிப்பு தவறாக வந்தது. இந்த தேவநாகரி என்ற மொழிதான் சரியாக பொருந்தியதனால் சமஸ்கிருதத்திற்கு தேவநாகரி மொழி என்று பயன்படுத்தப்படுகிறதாக ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். ஆகவே இவருடைய ஆய்வை பற்றி பேசுகிற போது அந்த தகவலையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதை இங்கு சொன்னேன். அடுத்து ஈழத்தில் நிகழ்த்தப்பட்ட புதைபொருள் ஆராய்ச்சிகள், அங்கே சிவாலயங்கள் இருந்ததற்கான சான்றுகள், அங்கே சிவ வழிபாடு தோன்றிய காலம் என்பனவும் இவருடைய ஆய்வு நூலிலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்தது சிவனுடைய நடனம் பற்றி, அவர் நிகழ்த்துகின்ற ஐந்தொழில்கள் பற்றி, நால்வகை வழிபாடுகளான சரியை, கிரியை, யோக, யானம் பற்றி சுருக்கமாக ஆனால் எல்லோரும் விளங்கக்கூடிய வகையில் இந்த புத்தகத்திலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சிவனுடைய அற்புதங்கள், 63 நாயன்மார்களின் அற்புதங்கள், சமய குரவர்கள் நிகழ்த்திய அற்புதங்கள், சந்தான குரவர்கள் அவர்கள் அருளிய நூல்கள் என்ற பல விடயங்கள் இந்த சின்னஞ்சிறு புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. நேர காலம் கருதி நான் சுருக்கமாக என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். இவ்வளவு நேரமும் சிறப்புகள் பற்றி சொல்லி வந்தேன். இப்போது சில தவறுகளையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இப்போது வெளி வருகின்ற புத்தகங்களைப் போல இந்த புத்தகங்களிலும் எழுத்துப் பிழைகள் இருக்கிறது. எழுத்துப் பிழைகள் தானே திருத்தி வாசிப்பார்கள் என்று பார்த்தால் சில எழுத்துப் பிழைகள் கருத்து பிழைகளை தோற்றுவித்து விடுகிறது. இதிலே படைப்பாளிகள் சரியான கவனமாக இருக்க வேண்டும். ஆய்வுகள் எந்தளவு நேர்மையாகவும் நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் செய்யப்படுகிறதோ அந்த அளவிற்கு புத்தகங்கள் எழுத்து பிழை இல்லாமல் கருத்து பிழை இல்லாமல் வெளிவருவதிலும் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று ஒட்டுமொத்த படைப்பாளிகளுக்கும் இந்த அரங்கத்தில் நின்று அன்பான வேண்டுகோளாய் இதை விடுக்கிறேன். இந்த நூலின் இறுதிப் பகுதியில் பஞ்சமா பாதகங்கள் என்று ஐவகை அந்த பஞ்சமா பாதகங்கள் என்று சமயத்திலே குறிப்பிடப்படுகின்ற அந்த பாதகங்கள் பற்றி மகாபாதகங்கள் என்ற தலைப்பிலே எழுதியிருக்கிறார். பஞ்சமா பாதகங்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். கொலை, களவு, பொய், மது, சூது என்பது. ஆனால் ஆரம்பத்தில் குறிப்பிடுகிற போது சூது என்பதற்கு பதிலாக குருவை இகழ்வது என்ற ஒன்றை அவர் சேர்த்திருக்கிறார். ஆனால் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் விளக்கம் தருகிற போது மீண்டும் சூது சரியான இடத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கேயும் ஒரு தவறு இருக்கிறது. பஞ்சமா பாதகங்கள் என்ற தலைப்பின் கீழ் 5 பாதகங்கள் பற்றிய சிறு சிறு தலைப்புகளின் கீழ் விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது பொய் சரியானது, அது பஞ்சமா பாதகங்கள் ஒன்று. களவு அதுவும் பஞ்சமா பாதகங்களில் ஒன்று சரி. கொல்லாமை என்று தலைப்பு கொடுத்திருக்கிறார். தெரியாமல் இந்த புத்தகத்தை வாசிக்கிற இளையவர்களுக்கு கொல்லாமை பஞ்சமா பாதகமா என்ற சந்தேகம் வரும். கொலை என்று இருக்க வேண்டிய இடத்தில் அது கொல்லாமை என்று எதிர்மறையாக வருகிறது. ஒன்று, களவு செய்யாமை சூதாடாமை என்று எழுதி கொண்டு வந்து கொல்லாமை என்று எழுதியிருக்க வேண்டும். ஆனால் கொலை களவு என்று எழுதி கொண்டு வந்து இடையிலே கொல்லாமை என்ற தலைப்பு கொடுத்திருக்கிறார். அதே போலத்தான் சூது என்பது சரியாக இருக்கிறது.